சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள் மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இதுலையா போட்டி?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு படைக்கப் போவது காலை உரிமையாளரா?
நாளைய வரலாறு. காளையர்களா?
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு முருகம்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவர்களது காளையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
அந்த காளையை நிறுவுவதற்காக திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. ரொம்ப அமைதியா கிடக்குது. எல்லா சிட்டியில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக 501, சாலைகிராமம் ரெட் சங்கர் சார்பாக 501, கரும்பு கூட்டம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சேவியர் சார்பாக 501, சங்கர் திலகம் சார்பாக 501, தமிழ்நாடு யாதவ மகாசபை தலைமை நிலை செயலாளர் NSP group chairman சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லு வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
இரண்டு கண்கள் படைத்த ஒரு காளையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு தமிழில் முத்தம் பறிக்க வந்த 9 வீரர்களா? கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 காளையர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 காளையர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடை மேனியா?
நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டிய
சோலை கோணர் நினைவாக சிங்கம் அவர்களது சிறப்பான காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற நெடோடை சோலை கோணர் நினைவாக சிங்கம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தன் எஜமானின் புகழை நிலை நாட்டுகின்ற ஆடுகின்ற இந்த காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடுகின்ற 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கொட்டிட்டாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டை களமிறக்கிய வீர தமிழச்சியை பாராட்டி ஒன்றிய கவுன்சிலர் திராவிட முன்னேற்ற கழகம் திருமதி செல்வி சாத்தியா சார்பாக சேலை ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயோ திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கோவில் அருகாமையில் மண்டபத்தில் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் ரசிக பெருமக்களும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா?
இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளையும் பரிசுத்தையும் தட்டி சென்ற நெடுவை நாடு RK Siva brother சார்பாக நெடுவரை சோலைக்கோனார் நினைவாக சிங்கம் காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலை கிராம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக 101, கரும்பு கூட்டம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சேவியர் சார்பாக 501, சாலைகிராம ரெட்சங்கர் சார்பாக 501, தமிழ்நாடு யாதவ மகாசபை தலைமை நிலைய செயலாளர் NSP group chairman சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 காளையர்களா, கருநிற நாயகர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மண். ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஓரமா வந்துருங்க, கோசுகிறாதிய. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவ ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக துகவூர் முனீஸ்வரன் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு
மேலும் வடக்கு சாலை கிராமம் ஜெகநாதன் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கு சாலை கிராமம் ஜெகநாதன் சார்பாக 501, துகவூர் முனீஸ்வரன் சிங்கப்பூர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வெல்வது காளையா?
வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 காளையர்களா, 9 வீரர்களா, கருநிற
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா எந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். உங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மா சண்முகம் அவரது வெள்ளை காளை.
இந்த காலையை களமிறக்கிய வீர தமிழச்சியை பாராட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் திருமதி செல்வி சங்கையா சாத்தையா சார்பாக சேவை ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மா சண்முகம் அவரது வெள்ளை காளை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைக்கும் போது காலை உரிமையாளரா போட்டியில இதுலயா போட்டி
நாளைய வரலாறு நாடுபுடி வீரர்களா? இந்த கடுமையான போட்டியில வென்றது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 காளையர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா என்ன வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் பையூர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை நடவுடை சோலை கோணர் நினைவாக சிங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நெடுகை நாடு RP Siva brother சார்பாக நெடோடு சோலை கோனார் அவரது சிங்கம் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடி இறுதி வரை சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK அப்ப இங்கிட்டு வந்துருங்க.
அருமையாக கிரவுண்டுக்கு சிறப்பாக வளர்த்திருக்கின்ற வீரத்தமிழச்சிக்கு
அற்புதமான வளர்ப்பு, சரியான வளர்ப்பு. எல்லாரும் ஒரு ஜோர ஒரு கைத்தட்டுங்க மாட்டி இந்த உரிமையாளருக்கு.
மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
அற்புதமான வளர்ப்பு.
மைதானத்துக்கு விழா கமிட்டி தலைவர்.